உங்களின் ஆன்மீக பயணங்களுக்கு யாத்திரை டாட் காம் உடன் இணைந்திடுங்கள். Call nine double four five seven six double zero double zero.
வந்து எல்ஜி பங்கு முன்னாடி வரதுக்கு முன்னாடி என்னை அடித்து இது பண்ணாங்க. என்னால்
மாஜி விஜயபாஸ்கர் திடீர் தலைமறைவு. நூறு கோடி சொத்தை பிடுங்கிட்டாங்க.
அவர் பேரில் எழுதிட்டாங்க, நாலு பேர்த்து பேரில் கிரைம் பண்ணுறாங்க. அதுக்கு உண்டான அமௌண்ட்.
தொழிலதிபர் கொடுத்த புகார். களத்தில் குதித்த சிபிசிஐடி போலீசார். கதிகலங்கி கிடக்கும் அதிமுக கூடாரம். Karur மாவட்டம் மண்மங்கலம் தாலுகா குப்பிச்சி பாளையத்தைச் சேர்ந்தவர் பிரகாஷ். இவர் Karur காவல் நிலையத்திற்கு புகார் மனு அளிக்க வந்தபோது செய்தியாளர்களிடம் கூறியதாவது: நான் நாமக்கல் மற்றும் பரமத்தி வேலூரில் எனது மனைவி மற்றும் உறவினர்களின் பெயரில் எலக்ட்ரிக்கல்ஸ் கடை நடத்தி வருகிறேன். எனக்கு Karur அதிமுக மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான எம் ஆர் விஜயபாஸ்கர் அவரது தம்பி சேகர் மூலமாக அறிமுகமானார். அதையடுத்து எங்களுக்குள் பல வருடங்களாக பணம் கொடுக்கல் வாங்கல் வரவு செலவு இருந்து வந்தது. எம் ஆர் விஜயபாஸ்கர் போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்த பொழுது அவரது உத்தரவின் பேரில் அவருடைய பினாமிகள் மூலம் எடுக்கப்பட்ட அரசு கான்ட்ராக்டுகளுக்கு எலக்ட்ரிக்கல் மெட்டீரியல் நிறைய அனுப்பினேன். அவர் அமைச்சராக இருந்த பொழுது முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் அவரது தம்பி சேகர் மற்றும் அவர்களது உறவினர்களுக்கு நேரடியாக பணமாகவும் பத்து கோடி ரூபாய் வட்டிக்கு கடனாகவும் கொடுத்திருந்தேன். மேற்படி கடனாக கொடுக்கப்பட்ட தொகைக்கான மாத வட்டி ரூபாய் பதினஞ்சு லட்சத்தை கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடம் ஜூன் மாதத்திலிருந்து தொடர்ச்சியாக ஆறு மாதங்கள் தராமல் இருந்து வந்ததால் அவர்களிடம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஜனவரி மாதத்தில் கொடுத்த பணத்தை வட்டியுடன் சேர்த்து கண்டிப்பாக திருப்பி கொடுக்க வேண்டும் என்று Karur இல் அவரது வீட்டிற்கு சென்று கேட்டேன். அப்போது எம் ஆர் விஜயபாஸ்கர் என்னை அவதூறாக திட்டி பணம் தர முடியாது என கெட்ட வார்த்தையால் திட்டி அனுப்பிவிட்டார். மேற்படி சம்பவத்திற்கு பின்னால் ஒரு வாரம் கழித்து என்னை Karur உத்தமி பொன்னுச்சாமி திருமண மண்டபம் அருகில் உள்ள அவரது வீட்டிற்கு வரச் சொன்ன எம் ஆர் விஜயபாஸ்கர் அவருக்கு தறி போட என்னுடைய குன்னம்பட்டி மற்றும் தோரணக்கல் பட்டியில் உள்ள சுமார் நூறு கோடி ரூபாய் மார்க்கெட் மதிப்புள்ள இருபத்தி இரண்டு ஏக்கர் நிலத்தை அவர் சொல்லும் நான்கு நபர்களுக்கு எழுதி தரும்படி மிரட்டினார். நான் எதற்காக உங்களுக்கு எழுதி தர வேண்டும், என்னால் முடியாது என நான் கொடுத்த பணத்தை வட்டியுடன் கொடுத்து விடுங்கள் என்று சொன்னேன். உடனே, ஏண்டா பரதேசி நாயே, நான் அமைச்சராக இருந்த பொழுது என் செல்வாக்கை பயன்படுத்தி உன் வியாபாரத்துல கொள்ளை லாபம் அடித்து வாங்கிய சொத்துக்கள் தானடா அதெல்லாம், எழுதி கொடுக்க சொன்னால் முடியாது என்கிறாயா என்று சொல்லி என்னை கன்னத்தில் அடித்து எனக்கு கொலை மிரட்டல் விடுத்தார். பின்னர் அங்கிருந்த அவரது குடும்ப நபர்கள் மற்றும் அங்கிருந்த அடியாட்கள் என்னை அடித்தும் எட்டி உதைத்தும் கீழே தள்ளி கொலை மிரட்டல் விடுத்து தரையில் உட்கார வைத்தனர். இதனால் கடந்த பிப்ரவரி மாதம் எனது மகள் சோபனா பெயருக்கு எனது சொத்துக்களை செட்டில்மெண்ட் எழுதி வைத்தேன். ஆனால் விஜயபாஸ்கர் மற்றும் அவரது ஆதரவாளர்கள் எனது மகள் சோபனா மற்றும் என் மனைவியை மிரட்டி போலி ஆவணங்களை வழங்கி மோசடியாக சொத்துக்களை பதிவு செய்துள்ளனர். இது குறித்து சார் பதிவாளர் அலுவலகத்தில் பத்திரப்பதிவை ரத்து செய்ய மனு அளித்தேன். அச்சத்தின் காரணமாக இதுவரை போலீசில் புகார் அளிக்காத நிலையில் எனது உயிருக்கு ஆபத்து ஏற்படலாம் என்பதால் சம்பந்தப்பட்டவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். எனக்கும் எனது குடும்பத்திற்கும் பாதுகாப்பளித்து மோசடியாக அபகரிக்கப்பட்ட நூறு கோடி ரூபாய் சொத்தை மீட்டு தர வேண்டும் இவ்வாறு கூறியுள்ளார். இது குறித்து Karur மாவட்ட மத்திய குற்றப்பிரிவு போலீஸ் விசாரணைக்கு உத்தரவிடப்பட்டது. இதையடுத்து மத்திய குற்றப்பிரிவு போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வந்தனர். இந்த விவகாரத்தில் முன்ஜாமீன் கேட்டு விஜயபாஸ்கர் Karur மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்துள்ளார். இந்த மனு நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தது. மனுவை விசாரித்த நீதிமன்றம் வருகிற பத்தொன்பதாம் தேதிக்கு விசாரணையை ஒத்திவைத்து உத்தரவிட்டது. இந்த நிலையில் இந்த வழக்கை சிபிசிஐடிக்கு மாற்றி டிஜிபி சங்கர் ஜிவால் அதிரடி உத்தரவிட்டுள்ளார். முன்னாள் அமைச்சர் Karur விஜயபாஸ்கர் மீதான வழக்கு சிபிசிஐடிக்கு மாற்றப்பட்டது பெரும் பரபரப்பு ஏற்படுத்தியுள்ளது. நீதிமன்றத்தில் முன்ஜாமீன் கிடைக்காத நிலையில் அவர் தலைமறைவாகிவிட்டதாகவும் கூறப்படுகிறது. இது Karur மாவட்டத்தில் பரபரப்பு ஏற்படுத்தியுள்ளது.
க Karur க்கு இப்போ மிக மாவட்ட செயலாளர், அதிமுக மாவட்ட செயலாளர், முன்னாள் அமைச்சரான எம் ஆர் விஜயபாஸ்கர் நான் நீண்ட கால நண்பராக இருந்தோம். குடுக்கல் வாங்கல் நிறைய பண்ணிகிட்டு இருந்தோம். பணம் வசூல்லாம் பண்ணிகிட்டு இருந்தோம். அக்கௌண்ட்லேயும் பண்ணோம், ரொக்கமாகவும் பண்ணிகிட்டு இருந்தோம். சில பினாமி மூலியமாகவும் அவரும் மெட்டீரியல் நிறைய எங்கிட்ட சாமானும் மெட்டீரியல் நிறைய எடுத்தாங்க. இதனால் வரைக்கும் எனக்கு இன்னும் அதிகம் இன்னும் பணம் வந்ததில்லை. இந்த மெட்டீரியல் எடுத்ததுனால கொஞ்சம் பழக்க வழக்கம் அதிகமாக இருந்துட்டு இருந்தது ரெண்டு பேத்துக்கு. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நான் லூம்ஸ் போடணும் அப்படின்னு சொல்லி என் என் இடம் வந்து குன்னம்பட்டி தோணக்கல்பட்டியில் இடம் இருபத்தி ரெண்டு ஏக்கர் இருக்குது. அந்த இருபத்தி ரெண்டு ஏக்கர் வந்து லூம்ஸ் போடணும்.
எந்த வில்லேஜ்ண்ணா அது?
எதுக்குன்னா தோணக்கல்பட்டி குன்னம்பட்டிங்கண்ணா, குன்னம்பட்டியில் பதினேழு ஏக்கர், தோணக்கல்பட்டியில் அஞ்சு ஏக்கர்ண்ணா, இருபத்தி ரெண்டு ஏக்கர் லூம்ஸ் போடணும்னு கேட்டாங்கண்ணா. நான் வந்துட்டு முடியாது, எனக்கு கொஞ்சம் வேணும், என்னால் வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். உடனே என்ன சொன்னாங்கன்னா, கொஞ்சம் மே அந்த டைமில் என்னை மிரட்டிக்கிட்டு ரொம்ப இது பண்ணாங்க. நிலத்தை எழுதி வை அப்படின்னு சொன்னாங்க. நான் முடியாதுன்னு சொன்னேன். உடனே என்ன பண்ணாங்க, என்னுடைய சகல பையன் பிரவீன் சொல்லி அவரையும் தன்னுடைய அடி அடியாள கூட யுவராஜ் என்று சேர்ந்து அவங்க பேர் எழுதி வை அப்படின்னு சொன்னாங்க. அவங்க பிஸ்னஸ் பார்ட்னர் போட்டு பண்ணலாம் அப்படின்னு எழுதி வைனாங்க. அது முடியாதுன்னு சொன்னேன் நான். உடனே என்ன பண்ணாங்கன்னா, நான் என்ன பண்ணேன், இவர் பயந்துக்கிட்டு மறுபடியும் என்னை வந்து வீட்டில் வந்து வாங்கல் காட்டூர் வந்து என்னை வந்து வீட்டுக்கு பின்னாடி கூட்டிகிட்டு போய், நான் அப்பா நானும் இருக்கையில் இவங்க என்னை சகல பையனை கைக்குள்ளே போட்டுக்கிட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு ஏழு எட்டு ஆட்கள் கூட்டிகிட்டு வந்து அடித்து முதுகுல காய இருக்குங்க அடிச்சுட்டாங்க. அடித்தோடனே மறுபடியும் வந்து அன்றைக்கி நைட்டே வந்து என்னுடைய பிளேஸ் வேலூருக்கு வந்து அங்கேயும் அங்கேயும் வந்து நைட்டு வந்து பத்தே முக்கால் மணிக்கு வந்து என்னை காரில் வந்து டிஎன் எண்பத்தெட்டு எல் முப்பத்தி நாலு முப்பத்தஞ்சு எங்கள் கார்லேயே கூட்டிகிட்டு என் சகல பேர் டிரைவிங் பண்ண முன்னாடி உட்காந்துக்கிட்டாரு. பின்னாடி என்னை கூட்டிகிட்டு வந்து கார் கூட்டிகிட்டு வந்து எல்ஜி பங்கு முன்னாடி வரதுக்கு முன்னாடி என்னை அடித்து இது பண்ணாங்க. என்னால் முடியல அந்த டைமில். அப்போ மறுபடியும் நான் ஆஸ்பத்திரியில் அட்மிட் ஆகிட்டோம், இப்போ இது பண்ணிட்டாங்க. அதுக்கு இடையில என்ன பண்ணால், நான் இதுக்கு இடையில பயந்துக்கிட்டு இந்த சொத்தை இருபத்தி ரெண்டு ஏக்கர் என் மகளுக்கு தானே செட்டில்மெண்ட் பண்ணிட்டேன். என்னுடைய மகளுக்கு தானே செட்டில்மெண்ட் பண்ணிட்டேன். இது தெரிஞ்ச உடனே மகளுக்கு தானே செட்டில்மெண்ட் பண்ணுன்னு தெரிஞ்ச உடனே இவங்க என்ன பண்ணாங்கன்னா, உடனே வந்து நான் ஆஸ்பத்திரியில் வந்து அஞ்சாந்தேதி அன்றைக்கி போய் அட்மிட் ஆவாங்க. அஞ்சாந்தேதி அன்றைக்கி அட்மிட் ஆவாங்க. கேஎம்சிஹெச்சில் இருந்தேன். இவங்க என்ன பண்ணுறாங்க, வக்கீல் மாகப்பன், இவரு, இவர் தம்பி யுவராஜ், என் சகல பையன் கூட்டம் எல்லாம் சேர்ந்து ஆறாம் தேதி அன்றைக்கி ரிஜிஸ்ட்ராரில் போய் பொய்யான டா இதோட ஒரிஜினல் டாக்குமெண்ட் அனைத்தும் என்கிட்ட தான் இருக்குது. மூணு டாக்குமெண்ட்டு மூணுமே என்கிட்ட தான் இருக்குது. இது போலியாக பத்திரம் தயார் பண்ணி போலியாக பண்ணி ரிஜிஸ்டர்கிட்ட கொண்டு கொடுத்து கிரையம் வந்து என்னுடைய மனைவியும் என் பொண்ணையும் கடத்திட்டு வந்து இவங்களோட பினாமி நாலு பேர்த்து பேர் அதில் மாகப்பன்னு சேர்ந்துட்டார். வக்கீல் மாகப்பன் சேர்ந்து அவர் பேரில் எழுதிட்டாங்க. நாலு பேர்த்து பேரில் கிரையம் பண்ணுறாங்க. அதுக்கு உண்டான அமௌண்ட்டு தொண்ணூத்தாறு லட்ச ரூபா அக்கௌண்ட்டில் பணம் மாற்றுறாங்க. பொய்யா அனுப்பி அதை திருப்பி வாங்கிக்கிறாங்க. இதுக்கு வந்து சிஎஸ்ஆர் இதெல்லாம் வந்து வில்லி பக்கத்தில் போட்டுக்கிறாங்க, பொய்யா போட்டுக்கிறாங்க எல்லாமே. ஆனால் நான் வந்து டாக்டர் இருந்துட்டு மறுபடியும் வீட்டுக்கு வரேன். அஞ்சாந்தேதி அட்மிட் ஆகி பத்தாந்தேதி அன்றைக்கி வரேன். மறுபடியும் பத்தாந்தேதி வீட்டுக்கு வாங்கல் காட்டு வந்து அங்கேயே நீ வந்து மறுபடியும் அடிக்கிறாங்க. அடித்தோடனே பதினொன்றாந்தேதி மயக்கம் போட்டு Karur செந்தில்காரில் மறுபடியும் இப்போ இருபத்தி ஒன்றாந்தேதி அன்றைக்கி நான் டிஸ்சார்ஜ் ஆவேன். இருபதாந்தேதி நைட்டு டிஸ்சார்ஜ் ஆவேன். மறுபடியும் பத்து நாள் மறுபடியும் ஐசியூவில் தான் இருந்தேன். மறுபடியும் இருபத்தொன்னாந்தேதி வந்தப்போ தான் எனக்கு மேட்டர் வந்து தெரிஞ்சுது. தெரிஞ்ச உடனே Karur ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் போய் தனங்கல் மனு கொடுத்தேன். இப்படி பொண்ணுக்கு வந்து இது பண்ணி கம்ப்ளைண்ட் கொடுத்தேன், இது தப்புன்னு சொன்னேன். அவங்க உடனே சாகுபதியில் வந்து இங்கே Karur ஸ்டேஷன் கொடுத்தாங்க, கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. கொடுத்தோன்னே போலீஸ் வந்து தக்க நடவடிக்கை எடுத்தாங்க. எல்லாமே எடுக்க முடியும். அதில் கொஞ்சம் எனக்கு துணிச்சல் வந்ததுனால தான் மறுபடியும் நான் வந்து என்னோடய சொத்து எனக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி கம்ப்ளைண்ட் வந்து மறுபடியும் கொடுத்துருக்கேன். நான் வந்து அதிமுக சேர்ந்தவன். நான் வந்து திமுக மற்ற எந்த கட்சியும் கிடையாது. அதிமுக சேர்ந்தேன். இவரோட நீண்டகால நண்பன். எனக்கே இந்த கதினா பார்த்துக்குங்க. ஏன்னா அடித்த காயம் இன்னும் கூட இருக்குது.
உங்களை உங்களை யார் மிரட்டினது டேரெக்டாக வந்து?
எம்ஆர் விஜயபாஸ்கர், அவர் தம்பி சேகர், என்னுடைய சகல பையன் பிரவீன், விபி பிரவீன், யுவராஜ், இன்னும் மாகப்பன், அது இல்லாமல் அடையாளம் தெரியாத இன்னொரு பத்து பேர் அடித்தது அடையாளம் தெரியாமல் இருக்காங்க பேர்.
சார், உங்க பேரு,
இவங்க
இப்போ அவங்க உங்க பேர் அவங்க பேர்ல மாத்திட்டாங்களா சார்?
நீங்க கட்சியில என்ன பொறுப்புல இருந்தீங்க?
கட்சியில் பொறுப்பில் உறுப்பினர் கார்டு இருக்குது. நான் மெட்டீரியல் அக்கௌண்ட்லேயே அவருக்கு பணம் கொடுத்ததுக்கு டிடிஎஸ் பிடிச்சிருக்கேன், எல்லாமே இருக்குது. வட்டிக்கு பணம் கொடுத்தது டீட்டெயில் என்கிட்ட இருக்குது, எல்லாமே இருக்குது. நீண்ட கால நண்பர்கள் அவர் நான். அவர் பினாமி யார் யார் சொன்னாலும் மெட்டீரியல் சப்ளை பண்ணியிருக்கேன். அந்த காலத்தில் காதாப்பாயின்னு ஒரு பெரிய ஸ்கீமு, அந்த ஸ்கீமுக்கே நான் தான் எடுத்து பண்ணேன். எல்லாமே ரெக்கார்டு என்கிட்ட இருக்குது. அதனால தான் வந்து பெட்டிஷன் வந்து கொடுத்தேன். இப்போ இத்தனை நாளாக வந்து பயந்துட்டு இருந்தேன். அதனால் மாகப்பண்ண வச்சு எந்த வக்கீலுமே முன் வரல எனக்கு. அதனால் இவங்க என்ன பண்ணாங்கன்னா, இன்னொன்று வந்து இருபத்தி ரெண்டாம் தேதி அன்னைக்கு என்னுடைய மனைவியும் என்னுடைய பொண்ணையும் கடத்திக்கிட்டு என் சகல பையனும் விஜயபாஸ்கர் மாகப்பன் கடத்தி மெட்ராஸ் கூட்டிகிட்டு போய் திருவான்மியூரில் போய் நாலு நாள் அடைச்சி வச்சுட்டு அங்கே கொண்டு போய் டிஜிபி ஆஃபீஸில் என்னையும் கவர்மெண்ட் வக்கீல் செந்தில்னு சொல்லி அவங்க அரசு வழக்கு அவரையும் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. பொய்யா கொடுத்துருக்காங்க. எனக்கு யாருமே எந்த வக்கீலும் ஹெல்ப் பண்ண வரல. ஏன்னா மாகப்பன் வந்து என்னை மீன் எதுவும் பண்ண முடியாது, தமிழ்நாடு ஃபுல்லாக நான் தான் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. என் பேரில் ஏகப்பட்ட வழக்குகள் போட்டாங்க, ஏகப்பட்ட பொய்யான வழக்குகள். இவங்களே பத்திரம், இவங்களே பொய்யான பத்திரம் பண்ணாங்க, இவங்களே பாண்டு செக்கு இவங்களே தயார் பண்ணி என் சகல பையன் கைக்குள்ள போட்டு பண்ணாங்க. என் சகல பையனு பிரவீன் தான் தனி காரணம். நீங்கள்லாம் மெயின் எம்ஆர் விஜயபாஸ்கர் அடித்தது வந்து விஜயபாஸ்கர், யுவராஜ், பிரவீன், அது இல்லாமல் நான் பத்து அதை முதல் காயம் கூட இருக்குது. இப்போ வேணால் காட்டுறேன். என் பேர் பிரகாஷ். இப்போ நான் காட்டுக்குள்ள தான் இருக்கேன். பாதுகாப்பு இல்லாமல் தான் இருக்குது. மறுபடி மறுபடி வந்து மிரட்டுறாங்க. டூ வீலர் வராங்க, இதெல்லாம் பண்ணுறாங்க, எல்லா வேலையும் பண்ணுறாங்க. அவர் ஏகப்பட்ட சொத்து வச்சுக்க என் சொத்தை போய் பார்த்துட்டு இருக்காரு.
எவ்வளோ மதிப்பு சொத்து மதிப்பு?
நூறு கோடி ரூபா சொத்து மதிப்பு. நிலத்தை மீட்டு கொடுக்கணும்னு இப்போ கொடுக்க சொல்லியிருக்கேன். லூம்ஸ் போடுற கேட்டாங்க, நான் கொடுக்கலன்னு சொன்னேன். இன்னும் தொந்தை கொடுத்துட்டு இருக்காரு. வழக்குகள் போடுறது, மாகப்பன் கொடுக்க வக்கீல் டீம் எனக்கு வேணும்னு இப்போ காவல்துறை எனக்கு வந்து உதவி செய்யணும்னு சொல்லியிருக்காங்க. நல்லா பண்ணுவாங்க நம்பிக்கை இருக்குது. ஏன்னா சா சாகுபதி நல்லா பண்ணியிருக்காங்க. அதனால் அதை நம்பி தான் வந்தேன். எனக்கு போலீஸ் பாதுகாப்புன்னு கேட்டிருக்காங்க.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.